माहे रमज़ान में ताक रात भी है, जिनमें बख्शिश का एक खास फरमान है। हमको बख्शेगा मौला शबे कद्र में, हमको बख्शेगा मौला शब।
சமாதானம் இருந்த தலைவர் அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், பாக்கியம் நிறைந்த இந்த உம்மத்தினர்கள் நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே தௌராத்தினுடைய வேதத்தை பற்றி பேசுகின்ற பொழுது, அந்த மக்கள் தௌராத்தினுடைய வேதங்களை கற்றது மட்டுமல்லாமல் அந்த கற்றதின்படி அமல் செய்யாமல் இருப்பவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கழுதைக்கு உதாரணமாக பேசுகிறார். கழுதை என்பது தன் மேல் இருக்கின்ற பயனுள்ளதை விளங்காது, தனக்கு மேல் இருப்பதை என்னவென்று தெரியாது, அது பயனுள்ளதாக இருந்தாலும் அதற்கு ஒன்றும் விளங்காது. பொதி சுமைக்கின்ற அந்த கழுதைக்கு உதாரணமாக கல்வியை கற்று அதை அமல் செய்யாமல் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் உதாரணமாக சொல்லி காண்பிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அர்பஇன், நான்கு விஷயங்களிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடுவார்கள். மின் இல்மில் லா யன்ஃபா, மின் இல்மில் லா யன்ஃபா, பிரயோஜனம் தராத கல்வியிலிருந்து பாதுகாவல் தேடுவார்கள். வமின் கல்பில் லா யக்ஷா, பயபக்தி இல்லாத இதயத்தில் இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடினார்கள். வமின் நஃப்ஸில் லா தஷ்பா, திருப்தி அடையாத நஃப்ஸில் இருந்து, திருப்தி அடையாத அந்த ஆத்மாக்களில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பாதுகாவல் தேடினார்கள். நான்காவதாக வமின் துஆ இல்லா யுஸ்தஜாபு லஹா, பதிலளிக்கப்படாத துஆவில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நான்கு விஷயங்களில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை பாதுகாவல் தேடியிருக்கிறார்கள். அப்போ நம்மிடத்தில் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த கல்வி அடுத்த மனிதருக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். கல்வியும் அமலும் இரண்டும் ஒன்று. ஒன்று இருந்து மற்றொன்று இல்லை என்று சொன்னால் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஒரு மனிதர் அமல் செய்கிறார் என்று சொன்னால் அதை பற்றி உண்டான கல்வி வேண்டும், இல்ம் இருக்க வேண்டும். ஒரு மனிதர் இல்மை கற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அதன்படி அமல் செய்கின்ற மனிதராக இருக்க வேண்டும். ஒன்று இருந்து மற்றொன்று இல்லை என்று சொன்னால் அவர் பொதிகளை சுமக்கும் கழுதைக்கு சமமானவர் என்று அல் குர்ஆன் மிக நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தடவை இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே அந்த காலத்தில் இருந்த அடிமைகள் எல்லாம் வந்து சொன்னார்களாம், மார்க்க அறிஞர்களே, நீங்க ஜும்மா பயான்ல பயான் பேசுகின்ற பொழுது அடிமைகளை எல்லாம் உரிமை விடுறதை பத்தி பேசுங்க. இந்த அடிமைகள் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, அடிமைகளை உரிமை விடுவதனுடைய சிறப்பை பற்றி ஜும்ஆ பயான்கள்ல நீங்க பேசுங்கன்னு சொல்றாங்க. உடனே ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹ் அவங்க இந்த இதே போல் ரமதான் தான், ரமதானினுடைய முதல் ஜும்ஆ வருகிறது, அடிமைகளை பற்றி பேசவில்லை. இரண்டாவது ஜும்ஆ வருகிறது, அப்பொழுதும் பேசவில்லை. மூன்றாவது ஜும்ஆவிலே இமாம் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹ் அடிமைகளை உரிமை விடுவதை பற்றி பேசியவுடன் அந்த சபையில் அமர்ந்திருப்பவர்கள் அந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் தனக்கு கீழ் அடிமைகளை வைத்திருந்தார்களோ அதே சபையில் உரிமை விட்டு விட்டார்கள். அந்த அடிமைகள் எல்லாம் சந்தோஷப்பட்டு ஜும்ஆவிற்கு பிறகு இமாம் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், இதை நீங்கள் முதல் ஜும்ஆவிலே செய்திருக்கலாமே, இந்த பேசிய பயானை நீங்கள் முதல் ஜும்ஆவில் பேசியிருந்தால் நாங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே சுதந்திரம் அடைந்திருப்போமே என்று கேட்டவுடன் இமாம் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடத்தில் எந்த விதமான அடிமையும் இல்லை. நீங்கள் சொன்னபோது நான் அடிமை இல்லாத தனிநபராக இருந்தேன். நீங்கள் சொன்ன பிறகு பொருளாதாரத்தை சேர்த்து நான் ஒரு அடிமையை விலைக்கு வாங்கினேன். இன்று ஜும்ஆவிற்கு வருவதற்கு முன்னால் அவரை உரிமை விட்டு விட்டு ஜும்ஆவினுடைய பயானில் பேசினேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என் வார்த்தையில் அல்லாஹ் ரூஹை ஏற்படுத்தினான். இதே சபையில் அல்லாஹ் உங்களுக்கு உரிமை விடுகின்ற நல்ல நசீபை ஏற்படுத்தி கொடுத்தான் என்பதாக இமாம் ஹசன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் செய்கின்ற சொல்லுகின்ற அந்த அமல் நாம் செய்திருக்க வேண்டும். அதனுடைய பிரதிபலன் என்பது அல்லாஹ்வால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக, நம்மினுடைய வார்த்தைக்கு அல்லாஹ் ரூஹ் உள்ளதாக அல்லாஹ் ஆக்குவான் என்பதிலும் எவ்வித சந்தேகமும் கிடையாது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்களில் இந்த துஆவை கேட்டிருக்கிறார்கள். பயனில்லாத கல்வியை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக இடங்களில் துஆ கேட்டிருக்கிறார்கள். நாம் கல்வியை கற்பது மட்டுமல்லாமல் அந்த கல்வியை நாம் அமல் செய்கின்ற மனிதராக இருக்க வேண்டும். நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த செய்தி அடுத்த மனிதருக்கு எத்தி வைக்க வேண்டும். பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்தில் இருந்து ஏதாவது ஒரு செய்தியை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அடுத்த மனிதருக்கு நீங்கள் அதை எத்தி வைக்க வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த உத்தரவை, அந்த சொல்லை ஈமான் கொண்டு சுன்னத்தை ஹயாத்தாக்குகின்ற மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அடுத்த மனிதருக்கு கல்வியை சொல்லுகின்ற, அதை சொல்லி அவர்கள் அமல் செய்கின்ற நசீபை அல்லாஹ் நம் அத்துணை நபர்களுக்கு தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.